டெல்லியில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் இடையே தொகுதி பங்கீடு தொடர்பாக இன்று அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வசந்தி வழங்க கேட்கலாம். வசந்தி, வணக்கம். டெல்லியில் இன்று காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கட்சி இடையே பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்கள்.
மக்களவை தேர்தல் இருக்கக்கூடிய இந்த நிலையில அறிவிப்பு இன்னும் ஒரு ஓரிரு வாரங்கள்ல வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் ஆஹ் மக்களவை தேர்தல் கூட்டணி கட்சிகள் ஆஹ் தொடர்பான விவரங்கள் வந்து தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் இந்திய கூட்டணி அங்கம் வகிக்கக்கூடிய முக்கிய கட்சிகளாக இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் இடையே ஆஹ் குறிப்பாக நம்ம டெல்லியை எடுத்துக்கொண்டால் அங்கு தொகுதி ஆஹ் உடன்பாடு என்பது குறிப்பிட்ட வகையில கடந்த காலங்களை பார்க்கும்போது ஒரு ஒரு முரண் நிலையிலே இருக்குது. ஆஹ் குறிப்பாக காங்கிரஸ் இருக்கக்கூடிய தொகுதிகளை வந்து ஆம் ஆத்மி வந்து ஒரு தொகுதிகள் தான் கொடுக்கும் அப்படின்ற ஒரு முரண் இருக்கு. அதுல பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஆஹ் தற்போது டெல்லியில காங்கிரஸ் கட்சிக்கு மூன்று தொகுதிகளை ஒதுக்குவதாக ஆம் ஆத்மி கட்சி வந்து சொல்லியிருக்கிறது. அதாவது டெல்லியில வந்து இருபது தொகுதிகள் இருக்கிறது மக்களவை தொகுதிகள். அதில் ஆம் ஆத்மிக்கு நான்கும் அதே போல காங்கிரஸ் மூன்று தொகுதிகள் போட்டியிடுவதாக தகவல்கள் வெளியாகி அதிகாரப்பூர்வ தகவல்களுக்கு நம்ம காத்திருக்க வேண்டும். அந்த அடிப்படையை நம்ம பார்க்கும்போது இது வந்து புதுடெல்லி, ஆஹ் தெற்கு டெல்லி, மேற்கு டெல்லி மற்றும் கிழக்கு டெல்லி ஆகியவை வந்து ஆம் ஆத்மி வேட்பாளர்கள் ஆஹ் களம் இறக்குவார்கள் அப்படின்னு பார்க்கப்படுது. அதே போல டெல்லி மே வடமேற்கு ஆஹ் அப்புறம் டெல்லி ஆகிய இடங்கள்ல வந்து காங்கிரஸ் வேட்பாளர்கள் போட்டியிடுவாங்க அப்படின்ற தகவல்களும் வெளியாயிருக்கு. இதற்கு முன்பு காங்கிரசுக்கு ஒரு தொகுதி மட்டுமே ஒதுக்குவதாக கூறப்பட்ட நிலையில் இப்போது மூன்று தொகுதி என்பது பேச்சுவார்த்தையில ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறதாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்பு உத்தரப்பிரதேசத்திலும் இதே போன்ற ஒரு நிலை ஏற்பட்டது. அதாவது உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அங்கு காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி இடையே வந்து ஒரு உடன்பாடு ஏற்பட்டு அதுல காங்கிரஸுக்கு பதினேழு இடங்களும் சமாஜ்வாதி ஒரு கூட்டணிக்கு அறுபத்தி மூன்று இடங்கள் அப்படின்ற அடிப்படையில, அப்போ இந்த அடிப்படையில பார்க்கும்போது இந்திய கூட்டணிக்கு ஒரு இது ஒரு முன்னேறு முன்னேறு ஏன்னா இந்திய கூட்டணியில ஏற்கனவே மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்துல ஆஹ் தொகுதி உடன்பாடு இல்லை அப்படின்ற வெளிப்படையாக அறிவிச்சிருந்தாங்க. அதே போல பஞ்சாப்ல ஆம் ஆத்மி அவர்கள் வந்து ஆம் ஆத்மி அவர்கள் அந்த சங்கம் வந்து நாங்க தனித்து போட்டிடுவோம் அப்படின்னு அறி அறிவிச்சதுனால ஒரு பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்குது. இந்த நிலையில தற்போது ஆம் ஆத்மியும் காங்கிரசும் உடன்பாடு ஏற்பட்டு டெல்லியில அவர்கள் இந்திய கூட்டணியோடைய கூட்டணி வந்து அங்க இருப்பதாகவே பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வசந்தி. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இன்று டெல்லியில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி இடையே தொகுதி பங்கீடு தொடர்பாக அறிவிப்பு வெளியாக உள்ளதாக வாய்ப்பு வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.